ஆன்மீக பெரியோர்களுக்கு அடியேனின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். எல்லாம் வல்ல எம்பெருமானின் பரிபூரண திருவருளோடு இந்த பிரபஞ்சம் முழுதும் வியாபித்துக் கொண்டிருக்கும் தெய்வ சக்தியின் பேர் அருளோடு இந்த அற்புதமான நிகழ்ச்சியானது பகவானின் கட்டளைக்கு இணங்க இன்னும் சில மணித்துளிகளில் துவங்கவிருக்கிறது. அன்புள்ளம் கொண்ட பெரியோர்கள், மெய் அன்பர்கள், ஆதீன குருமார்கள் இந்த விழாவினை அற்புத நிலைகள் கலந்து கொண்டு சிறப்பித்து இங்கு பிரவேசித்து அமர்ந்து கொண்டிருக்கும் பொதுமக்களுக்கு அருள் ஆசியை வழங்குமாறு பணிவன்போடு சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறோம். ஆகவே இந்த நிகழ்ச்சிக்கு மண்டபத்திற்கு வெளியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் காலம் தாழ்த்தாமல் உள்நிலையில் பிரவேசித்து நிகழ்ச்சியை சிறப்பித்து தருமாறு.